இந்த மீனை வெளியால் எடுக்கிற சிக்கல் என்னென்ன?
நாங்கள் இப்போ பிடிச்ச ஒரு 4 கிலோ.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் பார்த்தீங்கன்னா இரணைமடுவுக்கு வந்து நாங்கள் இரணைமடு குளத்தை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இரணைமடு குளத்தில் உள்ள அனைத்து வான்கதவும் திறந்து விடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இரணமடுவோட ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா உடைச்சும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறதெல்லாம் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். நாங்கள் இப்போ இரணைமடுவில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வான் பாயிர அந்த அழகை பார்த்து ரசிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இதில் வான் பாஞ்சு கொண்டிருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லா கதவுகளையும் பார்த்தீங்கன்னா இப்போ திறந்து விட்டுருக்கிறோம். உண்மையிலேயே வேற லெவலில் இருக்குது கைஸ். இந்த பாலத்தில் நின்று ஆக்கள் வான் பாயிரதை பார்த்து ரசிச்சு கொண்டிருக்கணும். தண்ணி போகிற போக்க பாருங்க எப்படி இருக்குன்னு. உண்மையிலேயே செம. ஆக்கள் சோழன் வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுறதையும் நாங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம். இதில் ஆக்கள் நின்று மீன் பிடிச்சு கொண்டு நிற்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. மீனாண்ணா இருக்குது, மீனா இருக்குது. ஆ பார்க்கலாமா? இதுக்குள்ள அண்ணா மீன் பிடிச்ச நீங்களா பிடிச்சதா அண்ணா? ஆஹா, என்ன மீன் அண்ணா உனக்கு இருக்கு? சிலாப்பி. ஓ துடிக்குதா? மீன்லாம் துடிச்சு கொண்டு இருக்குது. தொடர்ந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறேன். இது அண்ணாவுக்கு நல்ல ஒரு மீன் ஒன்று பிடிபட்டிருக்கு போல. சிலாப்பி என்ன அண்ணா?
இதான் குளத்து மீன்.
டேஸ்ட் என்ன மாதிரி அண்ணா இதுண்ட?
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
பெருசாக போட்டு தரீங்க.
விட கீழே பாருங்க.
இல்லாட்டி நான் கொஞ்சம் வரையும்.
இதுக்குள்ளே பாருங்க மீன் பிடிச்சி வச்சிருக்கீங்கன்னா பிடிக்கிற மீன்களை இதுக்குள்ளே போட்டு வச்சிருக்கேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ உடன் மீன் எல்லாம் இப்போ பிடிச்ச மீன்கள். சரி அண்ணா, மீண்டும் பார்த்தீங்கன்னா அண்ணா மீனை பிடிச்சி கொண்டு வர. இங்கே ஸ்லாபி மட்டும்தான் கிடைக்கும் என்ன அண்ணா?
ஓ
அப்போ எத்தனை கிலோ கிட்ட பிடிச்சிட்டீங்க? குறைவு. ஆ ஆ ஆ ஆ ஆ இது பார்த்தீங்கன்னா உடைஞ்சிட்டா, இல்லாட்டி பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கலாமா. இப்போ தண்ணி ஓடுறதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க என்ன மாதிரி ஓடுதுன்னு சொல்லி.
வந்தது 8 மணிக்கு ஐயா.
அந்த 8 மணிக்கா?
ஆ.
என்ன மீன் பிடிபட்டது?
சுலாப்பி தான் பிடிச்சிருக்கோம் உங்களுக்கு.
ஆஹா, எத்தனை கிலோ கிட்ட பிடிச்சிருப்பீங்க?
ஒரு 5 கிலோ.
ஆ, அணைக்கட்டு என்ன உடைஞ்சிட்டா? எப்போ உடைஞ்சது?
ஓ, இது உடைஞ்சது நேற்று தான் உடைஞ்சிருக்கு. நாங்கள் வரையில்லை நேற்று.
ஆஹா.
இது வந்து நம்மளோட கலைஞ வான் சைட்டால் உடைச்சிருக்கு.
ஆ, வான் சைட்டால் உடைச்சிருக்கேன்னு.
ஓ ஓ சைட்டால் ரோட்டை உடைச்சிருக்கு. ரோட்
ஆஹா, கவர்மெண்ட் ஆக்கள் பெக்கை போட்டு உடைச்சதா அண்ணா?
இது வட்டி விட்டான்னு சொல்கிறாங்கள. நாங்கள் இல்லை அந்த கட்டத்துக்கு.
ஆஹா.
ம். அங்கால ரோட்டும் உடைச்சிடுது.
ஆ, ஓகே. ரோட்டு உடைச்சிட்டா?
ம். ஓ, அங்கே அந்த ரோடு வடகச்சி போகிற கீழ் ரோட்டு உடைச்சிடுது.
ஆஹா.
ம். வயலுக்குள்ள.
அப்போ ரோட்டெல்லாம் தண்ணியாக இருக்குமே என்ன?
ஓ, ரோட்டெல்லாம் தண்ணி.
ஓகே அண்ணா.
ம்.
என்ன மீன் இப்போ எத்தனை கிலோ மீன் கிட்டத்தட்ட பிடிச்சிருப்பீங்க இன்றைக்கு?
நாங்கள் இப்போ பிடிச்ச ஒரு 4 கிலோ 5 கிலோ பிடிச்சிருக்கோம்.
4 கிலோ 5 கிலோ பிடிப்பீங்க.
ஓ
ஒவ்வொரு வருஷமும் இந்த சீசனுக்கு வாரதா?
ஓ, இந்த சீசனுக்கு வருவோம் ஒரு நாள்.
ஆஹா. மற்றபடி என்னென்ன தொழில் செய்கிற நீங்கள்?
இன்னும் நாங்கள் விவசாயம் தான்.
ஆ, இப்போ அந்த பொழுதுபோக்காக வந்து பிடிச்சி கொண்டு இருக்கிறீங்க.
ம். ஓ, பொழுதுபோக்காக வந்து இப்போ மீன் பிடிச்சிட்டு போவோம்னா கரைக்கு மீன் கொண்டு போவோம்.
ஆ ஆ ஆ.
ம். வேறு நான் வந்து குறிப்பிட்ட ஒரு 5 வருஷத்துலேருந்து தான் வரணும்.
எத்தனை வயசுலேருந்து என்ன வாரீங்க? ஆ.
இவங்களெல்லாம் பழைய ஆட்கள், இவங்கெல்லாம் முதல் வீசின ஆட்கள். நாங்கள் இப்போ பிறகு தான் வந்திருக்கோம்.
ஆஹா.
ம்.
அப்போ இந்த விலை வாங்குறேன்டானா எவ்வளோ வேணா முடியும்?
இது விலை நாங்கள் செய்தது 20,000 ரூபா முடிஞ்சுது விலைக்கு.
ஆ, 20,000 ரூபா.
ஓ, 20,000.
ஆஹா.
ம்.
இப்போ 20,000 ரூபா போட்டு எவ்வளோ பெருமதியான மீனை பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு?
மீன் ஒரு நாளில் 30,000 40,000த்துக்கு மீன் பிடிச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆ.
ஓ
பிடிச்சு கொண்டு போய் சமைக்க சந்தோஷம் இருக்குமே என்ன?
ஓ, மீன் பிடிச்சால் சந்தோஷம் தான். இந்த வேறு இந்த ஐயா நல்லா பிடிப்பார், நல்ல மீன்.
ஆஹா.
வேறு அனுசரணைன்னு சொல்கிற வேறு தான்.
ஆ ஆ.
வேறு நல்ல ஆள். மீனில் நல்ல அனுபவம் கண்டாக்கள் தான் வாங்க.
ஆஹா.
நாங்கள் இப்போ இடாயிட்டு வந்தார்கள் தானே. இப்போ கொஞ்ச நாள் தான் நாங்கள் வர்றது.
ஆ ஆ.
ஒரு 4-5 வருஷமாக தான் வரோம்.
இப்போ மீனை பிடிச்சு கொண்டு போய் என்ன மாதிரியான சாப்பாடு, என்ன என்ன மீனில் என்ன செய்து சாப்பிடுவீங்க? கறியா இல்லாட்டி பொரியலா என்ன மாதிரி?
மீனில் ஒன்று ஒரு மீன் ஒரு கொஞ்சத்தை வெட்டி ஒரு 1 கிலோ வெட்டி குழம்பு வைப்போம்.
ஆ
ஒரு வேறு ஒரு அரை கிலோ அளவுக்கு பொரிப்போம். அப்படி தான் சாப்பிடுவோம் நாங்கள்.
ஆ
மற்ற இங்கே கேட்டு வராக்களுக்கு மீன் விற்போம் கறிக்கோ.
ஆ ஓகே. பிரியோசனம் இருக்கும் தானே?
ஓ, பிரியோசனம் ஒரு 4,000 5,000 6,000த்துக்கும் விற்போம் மீன்.
குளத்து மீன் கறின்னா எப்படி என்ன வச்சு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும்?
இது குளத்து மீன் வந்து புளிக்கறி தான் வைக்கும்.
புளிக்கறி.
ஓ, அதாவது வந்து பழப்புளி இருக்குது தானே, பழப்புளியில் வச்சு குழம்பு வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ. ஓ. ஆ.
கொருக்காப்புளி சில கொருக்கா கிழக்கு மாநிலத்துல எல்லாம் மட்டக்களப்பு கொருக்காப்புளி தான். இங்கே இந்த பழப்புளி போட்டால் தான் இந்த மீனுக்கு ஒரு டேஸ்ட்டு.
ஆஹா.
ம்.
நல்ல பெரிய பெரிய மீன்கள் தானே எல்லாம்.
ஓ, இதை விட பெரும் மீனெல்லாம் இருக்குது. 1 கிலோ மீன்கள் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ.
1.5 கிலோ 2 கிலோ மீனெல்லாம் வரும்.
ஆ, பிடிச்சிருக்கிறீங்க.
ஓ, இந்த விலையில.
ஓகே. இந்த வேலையை தான் பிடிக்கிறீங்களா? ஆ.
ம்.
அண்ணாக்கு இப்போ எத்தனை வயசு?
எனக்கு இப்போ 49.
ஆ, கிளிநொச்சி எங்கே இருக்கு அண்ணா?
நான் கிளிநொச்சி இல்லை, நான் இருக்கிற புத்துவட்டுவான்.
அப்போ ஆ, அங்கேருந்து வாரீங்களா?
ஓ, அங்கேருந்து வந்தேன்.
இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் அண்ணா அது?
இங்கேருந்து எப்படியும் 20 கிலோமீட்டர் வரும்.
ஆஹா.
20 கிலோமீட்டர் வந்து வந்திருக்கேன்.
ஓகே. ஏ, மழை மழை புயல்ன்னு சொல்லி வீட்டை இருக்க சொல்கிறாங்களா? எப்படி என்ன பயம் இல்லாம விலைக்கு எடுத்துக்கிறீங்களா?
புயலண்டு பயந்து கொண்டு இருந்தோம்டா நாங்கள் சாப்பாடு இல்லை, பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கறதுக்கு நிலைமை இல்லை.
ஆ
அப்படியான கட்டத்தில் இருக்கிறோம். அப்போ என்ன செய்கிறது?
ஓ ஓ
இவர்கள் வந்து இப்படி தொழில் செய்தால் தான் அண்டை கண்டாடு சாப்பிடலாம். ம் ம் இல்லைண்டா கஷ்டம்.
உண்மைதானோ? ம்
விவசாயத்தில் இப்போ வயலெல்லாம் அழிஞ்சு போயிட்டு அப்போ இப்படி வீட்டில் இருந்தவனும் சரியில்லாது.
ஓ ம்.
இப்போ இப்படி வந்து மீன்களை பிடிச்சி விற்று கித்து கொண்டு போனால் தான் தேயிலை சீனி தூளை வாங்கி சமைக்கலாம்.
நெல் வயலா என்ன செய்கிற நீங்கள்?
ஓ, நாங்கள் 3 ஏக்கர் வச்சுருக்கோம்.
எத்தனை ஏக்கர் வச்சிருக்கிறீங்க? 3 ஏக்கர். என்ன டைம் ஆகுதா?
3 ஏக்கர்.
வலிக்கிட போகிறீங்களா?
ஓ, டைம் வலிக்கிட்டாச்சு, நீங்கள் ஆட்கள் வலிக்கிட போகிறாங்க.
ஆ ஓகே ஓகே சரி அண்ணா.
ம்.
என்ன okay okay Bye Anna.
O, thank you.
Bye bye.
Bye bye.
Okay okay. இந்த மீனை வடியால் எடுக்கிறே சிக்கல் என்னென்ன
ஐயோ, சரியான சிக்கல்.
உள்ளுக்கு வச்சு எடுத்தா தெரியும். சில தண்ணியோட போனாலும் போயிடும் என்ன.
உள்ளுக்கு வச்சா தண்ணியோட போயிடும், கஷ்டம் இருக்குது.
ம்
வெளியில் வச்சு தட்டினா தான் எடுத்து பேக்கில் போடலாம்.
ஆஹா சரி அண்ணா. என்ன ஓகே ஓகே.
ஓ, ரைட்டு.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
அப்போ என்ன நடக்குது?
அம்மா மீன் பிடிக்க வந்தோம்.
ஆ
மீன் கொத்த இல்லை.
இந்த மழை என்ன மாதிரி?
மழை இருக்கும், இன்னும் மழை சீராக ஒழுங்குக்கு வர இல்லை.
மழை என்ன சொல்லுது?
மழை என்ன அந்த காலம் நேரம் தானே.
ஆஹா.
இடி முழக்கம் முழங்கினா தான் மழை நிற்கும்.
அந்த மீன்கள்லாம் இல்லை பாடம் என்ன உங்களுக்கு?
ஓ, மீன் படுமோ?
அப்போ எத்தனை கிலோ மீன் பிடிச்சாதாங்க?
நாங்கள்ட்ட மீன் பிடிக்கல இன்றைக்கு.
ஏன் என்ன என்ன நடந்தது?
மீன் கொத்த இல்லை இன்றைக்கு.
ஆஹா.
தண்ணி கூட தானே, தண்ணி குறையணும், குறைஞ்சா தான் பிடிக்கலாம்.
இந்த புயலெல்லாம் அடிக்கிறேன்னு சொல்லி எல்லாம் வீடு வழி இறக்கிறேன்னு எப்படி பயமில்லா தெரியுறீங்க? ஐயா ஓ ஓ உண்மைதான்.
எல்லாருக்கும் பயந்தானே புயலண்டால் என்ன கமலி? ஆ,
ம். இதா ஐயா உடைச்சது, இந்த இடம் உடைச்சது.
இந்த அந்த அங்கேயும் இங்கேயும் உடச்சி அங்கேயும் உடைச்சிருக்கு.
ஆஹா.
அந்த பக்கம் அந்த பக்கம் வயலெல்லாம் உடச்சி போயிடுது அங்கால.
ஆ okay okay. பயந்தானே என்ன?
ஓ, பயந்தான். ஓ ஓ ஓ ஓ
வட்டக்கச்சி ரோட்டுக்கெல்லாம் தண்ணி வந்துட்டான் கேள்விப்பட்டு. என்ன மாதிரி எங்கள் மக்கள் எல்லாம் பாவம் என்ன?
ஓ பாவமோ.
ம். அப்போ உங்களை விட தண்ணி வர இல்லையோ?
எங்கட வந்து தண்ணி உங்கட புட்டி.
ஆ சந்தோஷமா சொல்கிறீங்களே என்ன?
ம். ஓ
உண்மையா பாவம், நிறைய பேர் பாவம் உண்மையா.
ஆ, சரியான
ம். இழப்புகள் நிறைய நடந்திருக்கு என்ன ஐயா?
விவசாயம் தான் கொஞ்சம் பாதிக்கப்படுதுல.
ஓ
மற்ற பாதைகள் கொஞ்சம் சிக்கலாக போயிட்டுது.
ம். அப்போ எங்கே வந்த நீங்கள்?
நான் சாயந்தரம்.
ஒவ்வொரு வருஷம் பாருதா?
ஓ ஓ வரணும்.
அப்போ ஏன் வந்ததுக்கு நான் பிடிக்க இனியா தொடங்க போறீங்க பிடிக்க?
இல்லை இல்லை, எங்கள்கிட்ட வலை இல்லாமல் நாங்கள் நாளைக்கு தான் போடுவோம். தண்ணி கூடத்தானே இப்போ வலை மீன் நிற்காது.
ஆ
இப்போ தண்ணி குறைய வலை போடலாம்.
ஆஹா. நீங்கள் இறாலுகள் எல்லாம் பிடி விடுவாமா?
ஓ, இறால் இப்படி போடுவோம். நைட்டுக்கு இப்படி போடலாம். இறால் போடும். தண்ணி பற்றினா நைட்டு தான் இறால் போடும், பகலுக்கு போடாது, நைட்டுக்கு போடும்.
இங்கே என்னென்ன மீன்கள் பிடி வர்றது?
இங்கே இருக்கும் கட்டலா, ஜப்பான் இறால் அதெல்லாம் இப்படி போடும்.
ஆ
வா கமல், எங்கே போகிற? வா இங்கே பற்றி தரேன் வா.
பெரிய பெரிய மீனுன்னு சொல்லி ஐயா எத்தனை கிலோ மீன் பிடிச்சிருப்பீங்க இந்த குளத்தில், உங்களை இரணைமடு குளத்தில்?
இதுக்கெல்லாம் இருக்குது, குளத்தில் இருக்குது தானே. ஒரு கட்டலா இருக்குது, 8 கிலோ, 9 கிலோ, 15 கிலோ, 20, ஓ 20 கிலோ மட்டும் இருக்குது.
அப்படியெல்லாம் மீன்கள் இருக்கா? ஆஹா.
ஓ, ஜப்பான் அப்படி, ஜப்பான் ஒரு 3 கிலோ 4 கிலோ தான் அந்த சைஸில் இருக்குது ஜப்பான்.
இப்போ எல்லா வான்காலம் திறந்து விட்டுருக்கீங்க நம்ம என்ன? ஆஹா.
மற்ற ரோ கட்டலாக்கள் கொஞ்சம் விட பெரிய மீன் அது.
இப்போ எல்லா வான்காலம் திறந்து விட்டுருக்கீங்க நம்ம என்ன ஐயா?
இல்லை, எல்லாம் திறந்து இப்போ குறைச்சிருக்கு, எல்லாம் குறைச்சி விட்ருக்கு.
ஆஹா.
ஆனால் வளமை அப்படி தண்ணி வந்திருக்கா?
ஓ, தண்ணி வந்துருக்கோ.
ஆஹா. உங்களோட பேர் என்ன?
என் பேர் செல்வகுமார்.
ஓகே ஓகே, நன்றி.
ஓகே Okay okay,
நல்ல செல்வாக தான் இருக்கிறீங்க அவளையா? Okay okay, bye bye bye.
சரி, பாய் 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 பாய்.
Okay okay okay. இந்த இடம் தான் உடைச்சது என்ன? Okay okay. வளமையாக பார்த்தீங்கன்னா அங்கால பக்கம் தான் தண்ணி போகிறது.
அங்கெல்லாம் இந்த முறை இந்த இங்கே இந்த முறை தண்ணி கூட தான் இந்த முறை.
ஆ, இங்கால பக்கம் உடைச்சதுக்காக தண்ணி போகுது என்ன?
ஓ, இந்த முறை 6 வருஷத்துக்கு பிறகு தண்ணி கொஞ்சம் கூட வந்து இந்த முறை வந்துருக்கு இந்த முறை.
ம். ஆஹா.
ஓ, இந்த 6 வருஷத்துக்கு முதலுக்கு மேலெல்லாம் பாஞ்சு, அதுக்கு அந்த இதெல்லாம் பாஞ்சு துருசுக்கெல்லாம் பாஞ்சது.
ஆ.
இந்த முறை தண்ணி கூட. அதான் இதெல்லாம் உடைக்காட்டி இவ்வளோ காலம் உடைக்காது, இவ்வளோ காலம் உடைக்கல தானே.
ஓ ஓ.
இந்த முறை மற்ற வேறு குளங்கள் உடைச்சி தான் தண்ணி கூட வந்தனால இந்த குளம் இருக்கு.
பெக்கோ வச்சு உடைச்சவையில இல்லாட்டி ரெண்டு பாலே உடைஞ்சதா?
தண்டை பாட்டிலே உடைச்சது.
ஆ ஓகே, சரி, நன்றியா.
ம். ஆ சரி, ஓகே சரி ஓகே.
ஓகே ஓகே.